Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெங்காய ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுவும் கொஞ்ச நேரத்தில் ஷார்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வெங்காயத்தொக்கு ஊறுகாய் பார்த்திங்கன்னா எல்லா இதுக்குமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு, அதை விட முக்கியமாக சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சைடிஷ். சின்ன பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிட்ற இந்த வெங்காயத்தொக்கு ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெங்காய ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். அதாவது தனி வெங்காய ஊறுகாய், நல்லா வெங்காய தொக்கு, வெங்காய ஊறுகாய். இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த மாதிரி சுட்டுருச்சு. சுட்ட உடனே அள்ளி போடுங்க. பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் அரை கிலோ, அதாவது தொலி உரிக்கிறதுக்கு முன்னாடி அரை கிலோ வெங்காயம் அதை எடுத்து இந்த நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கு. நம்ம முழுக்க சின்ன வெங்காயத்துலேயும் போடலாம். நம்ம இன்றைக்கி பெரிய வெங்காயத்தை மட்டும் பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் சின்ன வெங்காயத்தை கூட பயன்படுத்திக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் ஒரு பாதி அளவுக்கு வதங்கணும். வெள்ளைப்பூடு இந்த மாதிரி ஒரு எட்டு பல், அதையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். அதை நல்லெண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். அதாவது நம்ம வந்து இந்த வெங்காயத்தில் இருக்க நீர் சத்து நம்ம அப்படி வதக்கும் போது போயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த வெங்காயத்தை வந்து நம்ம ஊறுகாயவும் தொக்காவும் வைக்கும்போது கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் அமையும். அதுக்காகத்தான் நம்ம அந்த முதையவும் அந்த எண்ணெயோடு ஊற்றி நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கிடுவோம் ஒரு பாதி அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான புளி நம்ம வந்து கரைச்சலாக ஊற்ற வேண்டியதில்லை. இந்த புளியை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தோடு நார் எல்லாமே எடுத்துட்டு அதை ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ளதை நம்ம இதில் அப்படியே சேர்த்து வதக்கிக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் வந்து நம்ம ஒரு முக்கால்வாசி அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கின உடனே அந்த நீர் சத்தெல்லாம் போன உடனே மிச்சம் அந்த எண்ணெய் அதில் தங்கியிருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு அந்த எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறணும் எல்லா வெங்காயத்தையும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு, சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறின பிறகு இந்த இப்போ நம்ம பெரிய மிக்சி ஜாரில் வதக்கி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ வெங்காயத்தை நம்ம இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம ஊறுகாய் தாளிக்க போகிறோம். ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே அந்த வடித்து வெங்காயத்தை எடுத்து வச்ச அதே சட்டி, அதில் இருக்க எண்ணெய் தான். அந்த எண்ணெயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு டே டேபிள் ஸ்பூனு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு, நல்லெண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு இப்போ கடுகு ஒரு அரை டீஸ்பூனு போட்டு அந்த எண்ணெயில் நல்லா பொரியட்டும். உளுந்து ஒரு அரை டீஸ்பூனு. அது கடுகு உளுந்தும் நல்லா பொரியட்டும், வெடிக்கட்டும். கடுகு இப்போ நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சு.
இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ரெண்டு டீஸ்பூனு மிளகா வத்தல் பொடி அதை இதில் சேர்த்து அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். அதோடு சேர்த்து அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள் இப்போ போட்டு அடுத்து அப்படியேவும் நம்ம அரைச்சிருக்கக்கூடிய அந்த வெங்காய பேஸ்ட்டை இதில் எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய வெங்காய அந்த வெங்காயத்தை அரைச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். தண்ணி எதுவும் அலசி ஊற்றிடக்கூடாது. அதை அப்படியே எடுத்து அப்படியே வலிச்சு போட்டாலே போதும். எல்லா பேஸ்ட்டையும் போட்டு அந்த அடுப்பு வந்து நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, மீடியம்லேயே வச்சு மெதுவாக அதை கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு அதை இப்போ இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறலாம். உப்பை போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி விட்ருங்க. நம்ம வெங்காயத்தை நல்லா உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரியட்டும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம கிண்டி விட்டு வேக வச்சுக்கிடுவோம். அந்த வேக வச்சுக்கிற இடையில வந்து வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூனு, கடுகு அரை டீஸ்பூனு நல்லா வறுத்து பொரிய விட்டு அதை நல்லா பொடி பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ வந்து நம்ம எப்போ சேர்க்குறோன்றதை சொல்கிறேன். இந்த இடத்துல நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட உப்பு சரியாக இருக்குது, காரம் வந்து பத்தாது. அதனால் ஒரு அரை டீஸ்பூனு காரம் அதில் சேர்த்துக்குவோம். எண்ணெயிலே வெந்து நல்லா சுருண்டு வரணும். சுருண்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா பொடுசாக வெட்டி அப்படியே உதுத்து விட்டுறலாம். நல்லா கிண்டி விட்டுருங்க ஒரு தடவை. இப்போ நம்ம அந்த அரைச்சிருக்கக்கூடிய கடுகு வெந்தய பொடி அதை கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி அப்படியே தூவி விட்டு நல்லா ஒரு நல்லா கிண்டி விட்டுருங்க. கடைசியாக வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி எதையாச்சும் இந்த அளவுக்கு கம்மியான அளவுக்கு கொஞ்சமாக அதில் மேலே தூவி விட்டு நல்லா ஒரு தடவை, ஏன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்ம காரத்தன்மை வந்து எரிச்சல் இல்லாமல் இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நெஞ்சு எரிச்சல் அந்த உதடு எரிச்சல் இல்லாமல் இருக்கும். அந்த லேசாக அந்த வெல்லத்தையும் கருப்பட்டியாவது போட்டோம்னா நமக்கு அந்த எரிச்சல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த இடத்துல நம்ம சேர்க்குறோம் கடைசியாக. இப்போ நமக்கு அருமையான ஒரு வெங்காய தொக்கு ஊறுகாய் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அந்த ஸ்டேஜில். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெங்காய ஊறுகாய், அதாவது வெங்காய தொக்கு ஊறுகாய் எப்படி பண்ணணுன்ற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம், தயிர் சாதம், பழைய சோறுன்னா அப்படி வரிசைக்கா என்னென்ன நம்மகிட்ட இல்லையோ குழம்பு இல்லைன்னா இதை எடுத்து வச்சு நம்ம நாளில் சாப்பிட்டுக்கலாம். லஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்றதுக்கு வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சைட் டிஷ் எளிமையான முறையில் தயார் பண்ணுறதை நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நம்ம வீட்டில் இட்லி தான் காலையில் இருக்குது. அதனால் நம்ம இட்லிக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அது லைட்டாக அந்த இனிப்பு, புளிப்பு, காரம், அந்த வெங்காயத்தோட சுவை எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு அலாதியான சுவையாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. அந்த காரத்தன்மையே இல்லை உள்ளே போகும்போது. அதுக்கு லைட்டாக அந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்துட்டோம்னா அந்த காரத்தன்மையே இருக்காது, நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் எளிமையான முறையில் வீட்டு போ வீட்டில் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.